இயேசு கூப்பிட சொன்னார். ஊழியத்தில் இருக்க ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, சுகபலன் ஆரோக்கியம் தருவாராக. ஆமென். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, பரிபூர்ண ஆசீர்வாதங்களை குறித்து பார்க்க போகிறோம். ஆமென். அதை குறித்து யார் சொல்கிறா, யாருக்கு சொல்கிறா அப்படின்னு பார்த்தா, ஒரு ஊழியக்காரன் ஜனங்களிடத்திலே சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் என்ன பண்ணுகிறார், வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளுகிற பாக்கியம் உம்மிடத்திலே இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் தாய் தகப்பனுக்கு பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே நீ போய் அங்கே இருக்கும்போது கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் குழந்தைகளும் உன் மிருக ஜீவன்கள் பலனிலும் மாடு ஆடு மாடு கோழி ஒட்டகம் கழுதை இதெல்லாம் இருந்தால் யார், குதிரை இதெல்லாம் இருந்தால் யார், பணக்காரன். உன் மிருக ஜீவன்கள் பலனிலும் அது எப்படி இருக்கும்னா, பொட்டக்கண்ணா போட்டால் தான் அங்கே என்ன பண்ணும், பெருகும். மிருக ஜீவன்களில் கடாவா ரொம்ப போட்டாங்கெல்லாம் என்ன பண்ண முடியாது, பெருக செய்ய முடியாது. உன் மிருக ஜீவன் பலனிலும் உன் நிலத்தின் வீடு நிலத்தின் கனியிலும், வீட்டில் ஒரே ஒரு வீடு இருக்குது, ஒரே ஒரு ரூம் போட்டு வீடு இருக்குது, பங்களா போல் வீடும் இருக்குது, பெரிய பேலஸும் இருக்குது, பெரிய வில்லாவும் இருக்குது. வீடுகளில் இத்தனை வித்தியாசங்கள். நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். கட்டளையிடுவான் இல்லை, கட்டளையிடுவார்னா கர்த்தரே உனக்கு செய்வார். அது வேண்டாம். அப்போது நன்மை உண்டாக கட்டளையிடுவார். அதெல்லாம் எல்லாமே செய்கிறதுக்கு இதில் படிச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்போது உனக்கு நீ வாழ்கிறதுக்கு உனக்கு இயற்கையும் உன்னோட வீடு வாசலும் உன்னோட மிருக ஜீவனும் உன்னோட குழந்தைகளும் உன்னோட இது கணவர் மனைவிக்குள்ள ஐக்கியம் எல்லாம் என்ன பண்ணுவாராம், ஆசீர்வதிப்பாராம். அவர் எப்படி ஆசீர்வதிப்பாராம் பாருங்கள். நீதிமொழிகள் வரணும். ஃபஸ்ட்டு நம்ம படித்தது 28ஆம் அதிகாரம், நம்ம படித்தது உபாகமம் 28ஆம் அதிகாரம் படித்தோம். இதில் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். ஆமென். சோத்ரம் பாருங்க. வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலை நிறுத்தப்படும். அப்போ பாருங்க, ஒரு வீடு கட்டுறதுக்கு நமக்கு என்ன வேணும் மனுஷ மூளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு விவேகம் வேண்டும். வீடு ஞானத்தினால கட்டப்பட்டு விவேகத்தினால நிலை நிறுத்தப்படும். அந்த வீட்டில் அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையான சகலவித பொருள்களும் நிறைந்திருக்கும். இதுதான் ஆசீர்வாதம்.
அறிவு இருக்கணும். வீடு மட்டும் இருந்துட்டா போருமா? பைத்தியங்களா இருந்தால் நல்லா இருக்குமா? அறிவு இருக்கணும். அறைகள் அருமையும், அறைகள் அழகா இருக்கணுமா தருவாராம். இனிமையான சகலவித பொருள்களும் நிறைந்திருக்கும். சில வீடுகளை போனீங்கன்னா இந்த பொருள்களை பார்க்கவே அழகா இருக்கும். சில கிராமங்கள் போனீங்கன்னா நெல் ஒரு பக்கம், கொள்ளு ஒரு பக்கம், வேர்க்கடலை ஒரு பக்கம், இப்படி நவதானியங்கள் கொட்டி வச்சுருப்பாங்க. அது ஒரு ஆசீர்வாதம். சில சென்னைக்கு நம்ம போனோம்னா சோஃபாவும் டீப்பாவும் அது இதுன்னு போட்டு வச்சு செம்ம டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போது பாருங்கள், வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலை நிறுத்தப்படும், அறிவினாலே அறைகள். பிரியமானவர்களே, அறிவினாலே நம்ம என்ன பண்ணுமா? அறைகளை பொருளையும் அருமையான அறைகளில் அருமையான இனிமையான சகலவித பொருள்களும் நிறைந்திருக்கும். அந்த பொருள்களை பார்க்கும் பொழுது நமக்கு இம்ப்ரெஸ் ஆகணும். சில இடங்களில் போனீங்கன்னா சுத்தமே இல்லாமல் இருக்கும், ரொம்ப கலேஜாக இருக்கும். நிறைய வீடு நான் பார்த்துருக்கேன், நிறைய வீடு பார்த்துருக்கேன், ரொம்ப கலேஜாக இருக்கும். அது எத்தனை வருஷம் ஆச்சுன்னே தெரியாது. அந்த குப்பையை அள்ளி எத்தனை வருஷம், நிஜமாக சொல்கிறேன், நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரியான அதை பார்க்கும்போது நமக்கு மூஞ்சி தான் சுளுக்கும். நமக்கு அது என்கரேஜ் பண்ணாது, மாறாக நம்மளை அது என்ன பண்ணோன்னா துக்கப்படுத்துகிறதா இருக்கும். நமக்கு ஐயோ இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். அது நம்மளை வந்து ஒரு ஸ்டெப்புக்கு மேலே கொண்டே போகவே போகாது. பிரியமானவர்களே, இப்போ பாருங்கள், அந்த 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 இந்த வசனம் நம் இந்த மாதிரி ஆசீர்வாதம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது அது எப்படி இருக்குமா? பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பாருங்க. ஞானமுள்ளவன் பலமுள்ளவன் அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான். ஞானமுள்ளவன் எப்படி எது முதல் செலவு பண்ணணும், எதுக்கு முக்கியம் கொடுக்கணும்னு நினைப்பானான். பலமுள்ளவன், இப்போ ஞானம் இருக்கும் பொழுது முதல் எதுக்கு தரணும் முக்கியத்துவம்? சரீர பலன் ஆரோக்கியத்துக்கு நம்ம கொடுக்கணும். பலமுள்ளவன். அறிவுள்ளவன் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? சத்துள்ள ஆகாரத்துக்கா இல்லை சத்து இல்லாததுக்கா? சும்மா வேஸ்ட் செலவு பண்ணுறாங்க இப்போல்லாம். அப்படி இல்லை. அப்போல்லாம் ஒரு பழையது சாப்பிட்டு ஒரு கஞ்சி குடித்த பலனாக இருந்தாங்க, வெயில் தாங்குச்சு அவங்களுக்கு. இன்றைக்கி இருக்கிற பிள்ளைகளால் கொஞ்சம் கறி போய் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே என்ன பண்ண மாட்றாங்க, வெயிலில் நிற்க மாட்றாங்க, போய் நிழலை தேடி போய் நிற்கிறாங்க, தாங்க முடியல. அப்போது அவங்க பலன் இல்லாததை என்ன பண்ணுறாங்க, விரும்பி சாப்பிடுகிறவர்களாக இருக்காங்க. ஞானமுள்ளவன் பலம் உள்ளவன் அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான். நல்லோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும். பிரியமானவர்களே, நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர்கள் நம்மோடு இருக்கிறவர்களாக நம்ம பார்த்து பழக வேண்டும். நல்லோசனை சொல்லுகிறவர்களாக நம்மோடு இருக்கிறவர்களாக பழக வேண்டும். இதெல்லாம் இருக்குமானால் அந்த வீடு, அந்த குடும்பம், அந்த குழந்தைகள், அந்த வம்சமே உண்மையாகவே சொல்லுகிறேன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வார்கள்.
பிரியமானவர்களே, இப்படியாக இந்த இயேசு கூப்பிடுகிறார் ஊழியத்தில் இருக்க ஒவ்வொருத்தரையும் இந்த பரிபூர்ண ஆசீர்வாதங்களை வீடுகளிலே, குடும்பங்களிலே, பேரம் பேத்திகள் மத்தியிலே அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி அடியாள் கெஞ்சி ஜெபிக்கிறேன். நீங்களும் இந்த ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். உங்களுக்கு அநேக பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தருவாராக. ஆமீன். அல்லேலூயா.